Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்கள் எல்லாரோட கமெண்ட்ஸுமே நான் ரீட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இப்போ அரஃபா டே, ஈத் ப்ரிப்பரேஷன்ஸ்னு கொஞ்சம் பிஸியாக போயிட்டு இருக்கு. இன்ஷால்லா சீக்கிரமே உங்கள் எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். உங்கள் வீட்லேயும் ஈத் ப்ரிப்பரேஷன்ஸ் எப்படி போயிட்டு இருக்குதுங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. இந்த ஹஜ் பெருநாளைக்கு நான் ஊருக்கு போக போகிறேன். ஸோ இந்த ஹஜ் பெருநாள் கண்டிப்பாக எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்க போகுது. அப்புறம் இன்னைக்கும் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி என் ஹஸ்பண்ட்காக என்னென்ன ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணி வச்சிருந்தேன், அப்புறம் ஊருக்காக என்னென்ன ஷாப்பிங் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்பவும் போலவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போன வீடியோலேயே ஊருக்கு கிளம்புறதுக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ ஊருக்கு கிளம்புற நாளும் வந்துடுச்சு. இப்போ ரீசெண்டாக தான் துபாய்க்கு சேஞ்ச் ஆகிருக்கிறோங்கிறதால ஹஸ்பண்ட் வரல, நான் மட்டும் தான் ஊருக்கு போகிறேன். ஃபர்ஸ்ட் நான் ஹஜ் பெருநாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஊருக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். பட் இந்த வருஷம் பெருநாளாவது அட்லீஸ்ட் ஊரில் கொண்டாடணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ இது ஒரு சடன் ட்ரிப் மாதிரி தான் கிளம்பி போனேன். ஹஜ் பெருநாளைக்கு நான் ஊருக்கு போயிருவேன். பட் ஹஸ்பண்ட் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னு அவங்களுக்காக பெருநாளைக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மட்டன் கறி எல்லாமே குக் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு போயிடலான்னு தான் இப்போ மட்டன் கறி குக் பண்ணிட்டு இருக்கிறேன். எப்பவும் பெருநாளைக்கு பண்ணுற மாதிரி எங்கள் ஊர் ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் தான் மட்டன் கறி குக் பண்ணிட்டு இருந்தேன். இவங்க இடியாப்பம் அண்ட் பரோட்டா மட்டும் வெளியே வாங்கிட்டு பெருநாள் பிரேக்ஃபாஸ்ட்க்கு இதை வச்சு சாப்பிட்டுக்குருவாங்க. மட்டன் கறிக்குள்ளே தாளிப்பு மசாலா எல்லாமே போட்டுட்டு இதை ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட்காக கொஞ்சம் சப்பாத்தியும் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டா அவங்க டெய்லி நைட்டு டின்னருக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்க. நான் இந்த டைம் அட்லீஸ்ட் ஒன் மந்த்தாவது ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். Because next month எனக்கு நிறைய ப்ரைடல் புக்கிங்ஸும் இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் இங்கே இன்ஷால்லா ரிட்டன் வரலான்னு இருக்கிறேன். அது வரைக்கும் இல்லைனாலும் ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ்க்காவது இவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே பண்ணி வச்சுட்டு போகிறேன். Because எப்போவுமே ஒர்க் ஒர்க்குன்னு பிஸியாக இருக்கிற ஜென்ஸ்க்கு இந்த மாதிரிலாம் ஏதாவது ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுட்டு போனால் தான் அவங்களும் ஒழுங்காக சாப்பிடுவாங்க. சப்பாத்தி மேக் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு ஸ்பெஷல் ப்ரொசீஜர்ஸ்லாம் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் நம்ம நார்மலாக பண்ணுற மாதிரி தான் கோதுமை மாவில் கொஞ்சம் உப்பு எண்ணெய் எல்லாமே சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். மாவு பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிருக்கிறேன். இந்த சைடில் மட்டன் கறியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக சேர்க்க வேண்டிய கேஷ்யூ பேஸ்ட் எல்லாமே சேர்த்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய மட்டன் கறி தான் குக் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு பேட்சாக குக் பண்ணி எடுத்தேன். Because N husband ஈதுக்காக வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட செலிப்ரேட் பண்ணுறதுக்காக போவாங்க. ஸோ இந்த மட்டன் கறி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்படி இல்லைன்னா கூட வீக்கெண்ட்ஸில் லஞ்ச் சாப்பிட்றதுக்காக ஒரு ஒரு பாக்ஸ்லையும் தனியாக ஒரு வேளைக்கு வர மாதிரி பேக் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ ஒரு வேளைக்கு இந்த ஒரு பாக்ஸ் மட்டும் எடுத்து அவங்களுக்கு ஹீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறேன். இது மேக்ஸிமம் ஒரு த்ரீ வீக்ஸ்க்குள்ளே முடிச்சுட்டா நல்லது.
ஊருக்கு கொண்டுட்டு போகிறதுக்காக என்னெல்லாம் வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, தங்கச்சி பிள்ளைங்களுக்காக அந்த லைட் வச்ச ஷூஸ், நிறைய டிசைனில் ஹெட் பேண்ட்ஸ், அப்புறம் இந்த க்யூட்டான பேக் பேக்கும் வாங்கியிருந்தேன். என்னோட மாமி மச்சி எல்லாமே ஹாங்காங்லேருந்து வராங்க. ஸோ அவங்களுக்காகவும் கொஞ்சம் கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தோம். என் மச்சி பிள்ளைங்களுக்கு, அவங்க ஹஸ்பண்ட்க்கு, அப்புறம் என்னோட டேட்க்கு, எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு எல்லாத்துக்குமே எடுத்த ட்ரெஸ்ஸஸ் தான் இந்த மாதிரி பேக் பண்ணி பேக் பண்ணி உள்ளே வச்சிருக்கிறேன். இது எல்லாமே எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு எடுத்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ஆல்ரெடி ஃபோல்ட் பண்ணி அப்படியே வச்சுட்டதால எனக்கு வந்து எதையுமே ஓப்பன் பண்ணி காட்ட முடியலை. இது என் டேட்காக வாங்கின பர்ஃப்யூம். அப்புறம் பாத் அண்ட் பாடி ஒர்க்ஸ்லேருந்து கொஞ்சம் பாடி மிஸ்ட் லோஷன்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். அதுதான் என் சாட்சியோட பொண்ணு அந்த நோட் புக் லேபிள்ஸ் அப்புறம் ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். இது மந்திக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த ட்ரை லெமன். அப்புறம் இது ரெண்டுமே வந்து சாஃப்ரான். என் சாட்சி மந்தி, ரஸ்மலாய் அந்த மாதிரிலாம் அடிக்கடி பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்காக. அப்புறம் இது சைனீஸ் டீ கர்ல்ஸ், இது க்ரீன் டீ மாதிரி இருக்கும். அப்புறம் ஷான் மந்தி மசாலா அம்மா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவும் வாங்கியிருந்தேன். அப்புறம் இது மச்சி பிள்ளைங்களுக்காக ஹாங்காங்கில் கிடைக்காத சாக்லேட் எதுன்னு பார்த்து பார்த்து வாங்கினேன். இது குவாலிட்டி ஸ்ட்ரீட். இது ஒன்லி இந்த கல்ஃபில் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா மச்சி ஆல்ரெடி வரும்போதே நிறைய சாக்லேட்ஸ் வாங்கிட்டு தான் வருவாங்க. ஸோ அங்கே கிடைக்காதது எதுன்னு பார்த்து இது வாங்கியிருந்தேன். இந்த டைம் ஷாப்பிங்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளான திங்ஸ் மட்டும் தான் வாங்கியிருந்தேன். Because நான் இங்கே வந்தே ஆறு மாதம் தான் இருக்கும். ஸோ உமாவும் எந்த திங்ஸுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த டைம் கம்ப்ளீட்டாக எந்த சாக்லேட்ஸுமே வாங்கலை. இல்லைனா ஊருக்கு போகும்போது பாக்ஸ் பாக்ஸாக சாக்லேட்ஸ் தான் நிறைய வாங்கிட்டு போவேன். அப்படி கையோட என்னோட ஹேண்ட் கேரியும் ரெடி பண்ணிட்டேன். இதில் மச்சி அண்ட் மாமிக்கு வாங்கின ஃபர்தா, அப்புறம் பிள்ளைங்களுக்கு உள்ள ட்ரெஸ்ஸஸ் வந்து கொஞ்சம் இது அதில் வைக்க முடியாததெல்லாம் இதில் ஸ்டஃப் பண்ணியிருந்தேன். இது பிள்ளைங்களுக்காக வாங்கின ஜீன் ஷார்ட்ஸ். அப்புறம் இது இந்த டிஷர்ட் வந்து ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. பிள்ளைங்க ரெண்டு பேரும் உம்மா பிள்ளையா வாப்பா பிள்ளையான்னு கேட்டால் கண்டிப்பாக வாப்பா பிள்ளை தான். ஸோ அதுக்காகவே வந்து ஸ்பெஷலாக இந்த டிஷர்ட் வாங்கியிருந்தேன், டேடி லவ்ஸ் மீனு. ஸோ இந்த திங்ஸ் எல்லாமே என்னோட ஹேண்ட் கேரியில் வச்சுட்டு இதையும் கவர் பண்ணியாச்சு. ஸோ இவ்வளோ தான் என்னோட பேக்கேஜ் எல்லாமே இப்போ completely ready. Again back to கிச்சனுக்கு வந்துட்டேன். சப்பாத்திக்குள்ளே மாவு பிசைஞ்சு ஊற வச்சுருந்தேன் இல்லையா? ஸோ இப்போ சப்பாத்தி எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக வளர்த்து எல்லாத்தையுமே சுட்டு எடுக்கணும். சப்பாத்தியை நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டா அட்லீஸ்ட் ஒரு த்ரீ வீக்ஸ் வரையாவது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக சப்பாத்தியும் கொஞ்சம் நிறையவே தான் பண்ணியிருந்தேன். நிறைய சப்பாத்தி குக் பண்ணுங்கிறதால ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வளர்த்து வளர்த்து சுட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரான்ஸ் ஃப்ரை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். Because mutton நிறைய இருக்குதுங்கிறதுக்காக டெய்லி மட்டனே சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா, கொஞ்சம் சேஞ்சாகவும் இருக்குங்கிறதுக்காக ப்ரான்ஸ் ஃப்ரை பண்ணியிருந்தேன். இந்த சைடு ப்ரான்ஸ்க்கு மசாலா, கறி லீவ்ஸ், வத்தல் இது எல்லாமே சேர்த்து வரட்டி வச்சுருந்தேன். ப்ரான்ஸ் ஃப்ரைக்கு ஆனியன் இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணி சேர்த்தா ரொம்பவே யம்மியாக இருக்கும். ஸோ ஆனியன் எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன்.
அப்புறம் அதே ஆயிலில் நம்ம வரட்டி வச்சுருந்த ப்ரான்ஸ் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அண்ட் ஃபைனலி நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஃப்ரைட் ஆனியன்ஸையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது எங்கள் ஊரில் ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய ப்ரான் ஃப்ரை. நல்ல சூடான சோறு கூட தால் அண்ட் இந்த ப்ரான் ஃப்ரை வச்சு சாப்பிடும்போது செம யம்மியாக இருக்கும். இப்போ ப்ரான் ஃப்ரையும் ரெடி பண்ணிட்டேன். இது கொஞ்சம் ஆறுனதும் இதை பாக்ஸில் போட்டு பேக் பண்ணிடுவேன். ஆஃப் டேஸில் அவங்க ஜஸ்ட் ரைஸ் மட்டும் வச்சுட்டு இந்த ப்ரான் ஃப்ரை ஹீட் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. சப்பாத்தி எல்லாமே சுட்டு வச்சு ரொம்ப நேரம் ஆயிட்டு, ஸோ இது ரூம் டெம்பரேச்சருக்கு வந்திருக்குன்னா இப்போ தான் இதை ஜிப்லாக் பேக்கில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன். மாஷால்லா சப்பாத்தி எப்பவும் போலவே ரொம்ப சாஃப்டாக வந்திருந்தது. இப்போ இதை ஜிப்லாக் பேக்கில் வச்சுட்டு நல்லா சீல் பண்ணிக்கிறேன். இதை ஃப்ரீசரில் வைக்காமல் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா கெட்டு போயிடும். ஸோ கண்டிப்பாக ஃப்ரீசரில் தான் வைக்கணும். நெக்ஸ்ட் ப்ரான் ஃப்ரையும் ஆறுனதுக்கப்புறம் அதையும் இந்த மாதிரி ஒரு மூணு பேட்சாக அவங்களுக்கு ஒரு வேளைக்கு எடுத்து சாப்பிட்ற மாதிரி தனித்தனி பாக்ஸில் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன். இப்போ சப்பாத்தி அண்ட் ப்ரான் ஃப்ரை ரெண்டையுமே ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் தான் நான் ஊருக்கு கிளம்ப முன்னாடி இவங்களுக்காக நான் பண்ணி வச்சிருந்த ப்ரிப்பரேஷன்ஸ். நாங்கள் இப்போ ஏர்போர்ட்க்கு கிளம்பி வந்தாச்சு. நாங்கள் என்னதான் துபாய்க்கு ஷிஃப்ட் ஆயிருந்தாலும் இந்த டைமும் நான் அபுதாபி ஏர்போர்ட் வழியாக தான் ஊருக்கு போகிறேன். லாஸ்ட் மினிட்ல டிக்கெட் போட்டதால அபுதாபி வழியாக கிளம்புற மாதிரி தான் கிடைச்சது. ஸோ வீட்டில இருந்து ரொம்பவே சீக்கிரமாக கிளம்பி அபுதாபி ஏர்போர்ட் வந்து ரீச் ஆகிட்டோம். இது அபுதாபி நியூ ஏர்போர்ட் ரொம்பவே பெருசாக இருந்தது. ஸோ பார்க்கிங்லேருந்து டெர்மினல் உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் லாங்காக நடக்கணும். ஃபைனலி எங்களோட டெர்மினலுக்குள்ளே வந்தாச்சு. நியூ ஏர்போர்ட்க்கு லாஸ்ட் டைம் அரைவலில் வந்தேன். இப்போ தான் டிபார்ச்சர் டெர்மினல் பார்க்குறேன். பழைய ஏர்போர்ட் மாதிரி எல்லாமே ரொம்பவே பெருசாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் என்னோட போர்டிங் எல்லாமே நல்லபடியாக முடிச்சுட்டு இப்போ என் ஹஸ்பண்ட்க்கு பாய் சொல்ல வேண்டிய நேரம் வந்துட்டு.
ஓகே, போயிட்டு வரேன்.
ஹஸ்பண்ட்க்கு பாய் சொல்லிவிட்டு என்னோட இமிக்ரேஷன், செக்யூரிட்டி செக்இன் இது எல்லாமே முடிச்சுட்டு நேராக டியூட்டி ஃப்ரீக்கு வந்துட்டேன். எப்போ ஏர்போர்ட் வந்தாலும் இங்கே உள்ள டியூட்டி ஃப்ரீயில் பர்ஃப்யூம் கலெக்ஷன்ஸ்லாம் செக் பண்ணாமல் போகவே மாட்டேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் எல்லா பர்ஃப்யூம்ஸையும் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு சும்மா தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பேன். பட் ஃபைனலி எதையாவது வாங்கிடுவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் சிஹெச்சில் ஒரு பர்ஃப்யூம் வாங்கிட்டு இப்போ தான் பில் போட்டுட்டு இருக்கிறேன்.
Thank you. Thank you, ma'am.
Gate open பண்ணியாச்சு. ஃபைனலி ஃப்ளைட் உள்ள வந்து உட்காந்துட்டேன். ஒரு பக்கம் ஹஸ்பண்டை மிஸ் பண்ணுறேன், இன்னொரு பக்கம் ஊருக்கு போகிறோங்கிற எக்ஸைட்மெண்ட்டும் இருந்தது. ஸோ ஒரு மிக்ஸ்டு எமோஷனாக தான் எனக்கு இருந்தது. ட்ராவல் vlogலாம் ஆல்ரெடி நான் நிறையவே போட்டுட்டேன். ஸோ இந்த டைம் எவ்வளோ ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக வைக்க முடியுமோ அந்தளவுக்கு ஷார்ட்டாக தான் காட்டியிருக்கிறேன். அண்ட் ஃப்ளைட்டில் இந்த மீல் தான் எனக்கு கொடுத்துருந்தாங்க, ரைஸ் அண்ட் பட்டர் சிக்கன். அப்புறம் இது ஒரு salad and chocolate cake, then bun and butter, இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க.
ஏர் அரேபியா பொறுத்தவரை இந்த மாதிரி மீல்ஸ் வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பாங்களான்ட்டு கிடையாது. நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ணும்போதே நம்மளுக்கு வேணுங்கிற மீல்ஸையும் நம்ம சூஸ் பண்ணிக்கணும். அண்ட் இது ஃபைனலி சாக்லேட் கேக். இது ஒரு நார்மலான சாக்லேட் கேக் தான். பட் அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே யம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. நைட் ஃப்ளைட்டுங்கிறதால ஏர்லி மார்னிங் அரைவல் டைம்ல அந்த சன்ரைஸ் பார்க்குறதுக்கே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் ஃபைனலி இந்தியா வந்து லேண்ட் ஆகியாச்சு. என்னோட ஃபேமிலி என்னை ரிசீவ் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. இந்த டைம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாக என்னோட பேரண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் என்னோட சிஸ்டர் நௌரின், அவங்க ஹஸ்பண்ட், அப்புறம் அவங்க சன் இசான், என் சாட்சி பிள்ளைங்க ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. ஊருக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஃபேமிலியை பார்க்குற சந்தோஷமே வேற தான். டேடி இவங்க எல்லாத்தையுமே ஒரு நாள் முன்னாடியே கூட்டிகிட்டு வந்து ட்ராண்ட்ரம்ல இருக்கிற லூலு மால், அப்புறம் ஜூ இது எல்லாமே பார்த்துட்டு அப்புறம் தான் என்னை ரிசீவ் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சேஃபாக வந்து இறங்கியாச்சு. இப்போ ஊருக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். ட்ராண்ட்ரம் டு எங்கள் ஊர் போகிறதுக்கே ஒரு five hours journey. So finally எல்லா டயர்டுக்கு அப்புறமும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இந்த சாக்லேட் ஃப்ளவர் பொக்கே என்னோட சிஸ்டர் நௌரின் அவங்களே பண்ணது. ஏர்போர்ட்ல என்னை ரிசீவ் பண்ணும்போது இசான் வச்சு என் கையில கொடுக்க வச்சாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ப்ரிட்டியாக ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. இந்த வீடியோவும் இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.